நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் அல்ல ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம். உலகத் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிஸ்டர் ராஜ கணபதியின் அன்பான் வணக்கங்கள். இன்றைய பதிவில் விருச்சிக ராசியில் பிறந்த நண்பர்களை, வாழ்க்கையில நீங்க இழந்த மிக மிக முக்கியமான ஒரு மூன்று விஷயம், பெண் சக்தியால் கிடைக்கப் போகும் அதிசயம். பெண் கடவுள்கள்லாம் முக்கியமா குலதெய்வம் உங்களுடைய பெண் தெய்வமா இருந்தா முழுமையான வலிமையை பெற்று எந்த ஒரு மூன்று காரியத்தை நீங்க இழந்தீங்களோ அதை மீட்டு தரப்போகிறது உங்களுக்கு. மிக முக்கியமா கைத்தட்டலும் கல்யாண பந்தலும் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய குடும்பத்தில் கிடைக்கப் போகுது, நடக்கப் போகுது. குருவினுடைய அதிசார வக்ர பெயர்ச்சியால் இன்றைய பதிவில் நடக்கப் போகின்ற பலனை பார்க்க போறோம். பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல விருச்சிக ராசியில பிறந்த உங்களுக்கு சனி வக்ர பயிற்சி பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனல்ல போய் பாருங்க. மேலும் நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், பிரஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே தர்ற பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணிச்சுங்க. அப்படின்னா நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். விருச்சிக ராசியில் பிறந்த நண்பர்களே, ஓடி போனவனுக்கு ஒன்பதில் குரு என்று சொல்வார்கள். அதாவது வாழ்க்கையில ஒரு சில பிரச்சனைகள், சங்கடங்கள், ஒரு ஆபத்து வருதுன்னா அந்த இடத்தை விட்டு யதார்த்தமா விலகி போயிடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மரண பயம், அந்த கண்டம் சம்பந்தமான பிரச்சனை இருந்து அவங்க யதார்த்தமா தப்பிச்சிடுறாங்கன்னு நினைக்காதீங்க. அதுக்கு அர்த்தம், அதுக்கு காரணம் குருவாக இருக்கும். ஏன்னா குருவினுடைய பார்வை குருபலன். ஒன்பதாம் வீட்டுல குருபலன் வந்து அமர்ந்தா அவங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு யோக பலன் நடக்கும். சோ அப்படிப்பட்ட ஒரு பயிற்சி தான் இப்ப நடைபெற போகுது. விருச்சிக ராசிக்கு எட்டாம் இடம் மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் october மாசம் பதினெட்டாம் தேதி அதிசாரமா பயிற்சி அடைஞ்சு கடகராசியில போய் உச்சம் அடைய போகிறார். இது நிரந்தரமா அப்படின்னா இல்ல. அவர் அடுத்து November மாதம் பதினெட்டாம் தேதி வக்ரம் அடைகிறார். வக்ரம்னா பின்னோக்கி பயணிக்க செல்ல ஆரம்பிக்கிறது. அப்படி November பதினெட்டுல வக்ரம் அடைஞ்சு மீண்டும் மிதுன ராசிக்கு வந்து அடுத்த வருடம் மார்ச் மாசம் பதினெட்டாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார். அப்போ இந்த முறை குரு பகவான் அதிசாரம் வக்ரம் ஒரு மிக மிக முக்கியமான விஷயம்னா கடகராசிக்கு பயிற்சி அடைஞ்சு உச்சம் அடைகிறார். அது ஒன்பதாம் வீடாக உங்களுக்கு அமையுது. இப்படி குருவனுடைய இரண்டு நிலை மாற்றங்கள் விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு சாதகமா பாதகமா என்னென்ன விஷயத்தில் யோகம் உண்டு? முதல்ல நம்ம குறிப்பா பார்க்க வேண்டியது ஒன்பதாம் வீடு பாக்கியஸ்தானம். சோ ஒன்பதாம் வீட்டுல உச்சம் அடைகிறார், அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அந்த குருவான் யாருன்னா விருச்சிகத்திற்கு இரண்டாம் வீடான தனுசுக்கோ ஐந்தாம் இடம் மீனத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் ஒன்பது உச்சம் அடைகிறார். அப்போ இதுவரை குடும்பம் அமையாதவர்கள், இதுவரை குழந்தை பாக்கியம் கிடைக்காதவர்கள், இதுவரை திருமண வாழ்க்கை அமையப்பெறாதவர்கள் உங்களுக்கு திடீர் திருமணம், திடீர் குழந்தை பாக்கியம் அமையும். பிரிந்த குடும்ப உறவுகள் ஒன்று சேரக்கூடிய ஒரு பொன்னான ஒரு நேர காலகட்டங்கள். ஏன்னா குருபலன் வந்துருச்சு. ஒருத்தருடைய ஜாதகத்துல ஒரு நல்ல காரியம், ஒரு சுபகாரியம் நடக்கணும்னா குருபலன் நல்லா இருக்கணும். அப்படிப்பட்ட அந்த குருவினுடைய பலன் இப்ப இருக்குது.
குருவினுடைய ஐந்தாம் பார்வை உங்களுடைய விருச்சிக ராசிக்கு கிடைக்கும். அதனால கண்டிப்பா உங்களுடைய குடும்பத்தில் உங்களுக்கு அல்லது உங்க கூட பிறந்தவங்களுக்கு அல்லது உங்க பிள்ளைங்களுக்கு உங்களுடைய அம்மா அப்பாவுக்கு இப்படி யாருக்காவது சரி அல்லது உங்களுக்காச்சும் சரி ஒரு சுபகாரியம் நிச்சயம் நடைபெறும் இந்த அதிசார வக்ர காலகட்டத்தில். ஓகேங்களா? அதாவது october ல இருந்து அடுத்த வருஷம் மார்ச்சுக்குள்ள. சோ இப்போ முதல்ல உங்களை பார்க்கிறாரு இந்த குரு பகவான். அப்போ உடல் ரீதியான ஒரு ஆரோக்கியம், உடல் ரீதியாக இருக்கக்கூடிய ஒரு குறை சரியாகும். இந்த வேலைக்கு நீங்க லாக்கிப்பட மாட்டீங்க, இந்த வேலையை உங்களால செய்ய முடியாது, இந்த திறமை உங்ககிட்ட இல்லை அப்படின்னு சொன்ன அந்த ஒரு விஷயத்தில் திறமையை வெளிப்படுத்தி கைத்தட்டலும் பெயர் புகழும் நீங்க பெறப்போறீங்க. நீங்க கற்றுக்கொண்ட கல்வி உங்களுக்கு வேலை தொழில கொடுக்க போது, வெற்றியை கொடுக்க போகுது. படிப்புல எப்பேற்பட்ட போட்டி இருந்தாலும் ஜெயித்து மார்க் எடுத்து நீங்க பெயர் புகழ் வாங்க போறீங்க. கற்றுக்கொண்ட கலை திறமைக்கு உங்களுக்கு சரியான வாய்ப்பு கிடைத்து மேடை ஏறி அதை வெளிப்படுத்தி பாராட்டு பெற போறீங்க. நிச்சயம் இழந்த அவப்பெயர் சரியாகும். உங்களுக்குன்னு விருதுகளும் பரிசுகளும் கிடைக்கும். இதுக்கு சான்சஸ் இருக்கு. தன்னம்பிக்கை அதிகரிக்கும். நீங்க நினைத்த ஒரு காரியத்தை முடிச்சு கொடுப்பீங்க. அடுத்து இந்த குருடைய ஏழாம் பறவை மூன்றாம் இடத்துல பதிவுனால வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கும். இடமாற்றம் சம்பந்தமான வேலையில ஒரு இடமாற்றம் வேணும், ஒரு விளையாட்டு விஷயத்துல ஒரு போட்டிகளை ஜெயிக்கணும், அல்லது வருமானத்திற்காக சில விஷயங்கள் செய்றீங்க அதுல ஜெயிக்கணும், ஒரு பிசினஸ்ல ஜெயிக்கணும் அப்படின்னு ஒரு போட்டி நடந்ததுன்னா அந்த போட்டியில ஜெயிக்க போகுது. கூட பிறந்தவங்களால சில நன்மைகள் நடக்கும். கூட பிறந்தவங்களுக்கு ஒரு விசேஷங்கள் நடக்கும். கூட பிறந்தவங்களால நீங்க ஒரு ஆதாயம் பார்ப்பீங்க. ஓகேங்களா? சோ இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். பிரிந்த உடன்பிறப்புகள் மீண்டும் ஒன்று சேர்வார்கள். அதுக்கு சான்சஸ் நிறைய இருக்கு. அடுத்து இந்த குருவினுடைய ஒன்பதாம் பார்வை உங்களுடைய விருச்சிகத்துக்கு ஐந்தாம் இடான மீனத்துல பதியுது. மீனத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரத்துல இருக்கிறார். அப்போ இவர் அதிசார வக்ர உச்சம், சனிவான் வக்ரம் அடைந்து பின்னோக்கி பயணித்துட்டு இருக்கார். அப்போ இந்த ஒரு நேரத்துல பிள்ளை பாக்கியமும் உங்களுடைய பிள்ளைகளுக்கு நடக்க வேண்டிய ஒரு நல்ல காரியங்களும் நடக்கும். அதே நேரத்துல இதுவரை கல்யாணம் முடிக்காதவங்களுக்கு காதல் அப்படின்றது மலர்வதற்கும் காதல் வெற்றி அடைறதுக்கு வாய்ப்புண்டு. உயர்கல்வி சம்பந்தமான படிப்பு, டிகிரியை தாண்டி மேற்படிப்பு படிக்கின்ற மாணவர்களுக்கு ரொம்ப ஒரு பிரகாசமான ஒரு காலகட்டம். அதிர்ஷ்டம், கடல் கடந்து போய் படிக்கிறது, வெளிநாட்டுல போய் படிக்கிறது, வெளி மாநிலத்துல போய் படிக்கிறது, அல்லது இந்தியாவிலே மிகப்பெரிய பிரபலமா இருக்கக்கூடிய அந்த ஒரு ஸ்கூல், காலேஜ் போன்றவற்றில் படிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அந்த ஒரு சீட்டு கிடைக்கிறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்குது இந்த ஒரு அதிசார வக்ர காலகட்டத்தில். சரிங்களா? கனவு படிப்புன்னு சொல்லுவோம், அப்படிப்பட்ட படிப்பை படிப்பீர்கள். அதே போல கலைத்துறையில் வாய்ப்பு, சினிமா போன்ற துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு, செய்தி ஊடகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு பிரபலமடையக்கூடிய வாய்ப்புகளும் அதை சாதிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. நீங்க ஒரு வேலை பார்க்குறீங்க, எந்த ஒரு ப்ரொஃபஷனலும் நீங்க வேலை பார்த்தாலும் சரி, அந்த ஒரு துறையில உங்களுக்குன்னு ஒரு தனி ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான நேரம். ஸோ உங்களுடைய திறமை அதில் வெளிப்படக்கூடிய ஒரு தருணம். இது எல்லாத்துக்கும் மிக மிக முக்கியமா குருவான் அமர்ந்திருக்கக்கூடிய வீடு கடகம், அதற்கு அதிபதி சந்திரன், அது ஒரு பெண் ராசி.
அப்போ குரு பகவான் தெய்வ அம்சத்திற்கு பொருந்திய கிரகம். அப்போ விருச்சிக ராசிக்காரங்க உங்களுடைய வாழ்க்கையில இந்த மூன்று விஷயங்கள், அதாவது உடல் சார்ந்த பிரச்சனைகள், அடுத்து கூட பிறந்தவங்க அல்லது கிடைக்க வேண்டிய வெற்றி வாய்ப்புகள், அடுத்து காதல் மற்றும் பிள்ளைகள் விஷயம். இந்த மூன்று விஷயத்தில் நீங்க ஏதாவது ஒரு இழந்திருக்கீங்க, ஏதாவது ஒரு பிரச்சனை போய்க்குன்னா இதெல்லாம் சரியா இந்த மூன்று விஷயத்துல ஒரு மாபெரும் நல்லது நடக்க போகுது. அதுக்கு குருவான் அதிசார வக்ரம் சாதகமா இருக்க போது அந்த ஒரு நேரத்தில் குரு அமர்ந்திருக்கக்கூடிய வீடு கடகம், அதற்கு அதிபதி பெண், பெண் ராசி. அப்போ கண்டிப்பா பெண் தெய்வ வழிபாடு, கன்னிமாருடைய வழிபாடு விருச்சிக ராசிக்காரங்க செய்யறது மேலும் நன்மைகள் நடக்கும். உங்களுடைய வேண்டுதல், உங்களுடைய பரிகாரத்துக்கு உடனே செவி சாய்த்து உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றும் தெய்வங்களாக அது இருக்கும். ஏன்னா குரு தெய்வ அம்சத்துக்கு பொருந்திய ஒரு கிரகம், அவரே கடகராசியில் ஒன்பதாம் வீட்டில் அமர்ந்திருக்கனால உங்களுடைய கௌரவத்தையும் காசு பணத்தையும் காப்பாற்றக்கூடிய தெய்வமாக அந்த தெய்வங்கள் இருக்கும். அப்போ பெண் தெய்வ வழிபாடுல எந்த தெய்வ வழிபாடு வேணாலும் தள்ளம் பண்ணலாம். காமாட்சி, ராஜ ராஜேஸ்வரி, தனிப்பட்ட முறையில் கூட கன்னி தெய்வங்கள் போன்ற தெய்வங்களை நீங்க வணங்குகின்ற பொழுது மாபெரும் உங்களுக்கு நல்லது, ஒரு அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். இது போக தாய் மற்றும் தாய் வழி உறவுகள் மூலமாகவும் நன்மை உனக்கும். கூட பிறந்த பெண் சகோதரிகளால் ஒரு நன்மை உண்டு. நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடத்துல பெண்களுடைய நட்பு இருந்தால் அவங்க மூலமா ஒரு நன்மை இருக்கும். தொழில் ரீதியாக ஒரு பார்ட்னர்ஷிப்ல பெண் இருந்தால் அதுல ஒரு நன்மைகள் நடக்கும். இப்படி உங்களுக்கு பெண் குழந்தைகள் இருந்தாலும் அவங்க மூலமாகவும் ஒரு அதிர்ஷ்டம், ஒரு நன்மைகள் நடக்கும். இப்படி பெண்கள் சார்ந்த மாபெரும் ஒரு அதிர்ஷ்டம் நல்லது விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுடைய வாழ்க்கையில நடைபெறப் போகிறது. சரிங்களா? ஸோ இப்போ நான் சொன்ன ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த பெண் சக்திகளுடைய பெண் தெய்வத்துடைய வழிபாடுகளை செய்யும்போது அது நூறு சதவீதம் நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில நடைபெறும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. சரி, நல்லதை செய்யும் போது சில பாதகமும் இருக்கத்தானே செய்யும். அப்படி பார்த்தீங்கன்னா கொடுத்த வாக்கை காப்பாத்துறதுக்கு நீங்க உங்களுடைய காசு பணத்தை இழக்க நேரிடும். அப்போ வார்த்தை விஷயத்தில் அது வாக்கு கூடிய கொடுக்கக்கூடிய விஷயத்துல கவனம் தேவை. அதை ஒண்ணுக்கு முறை யோசிச்சு பார்த்து செய்யுங்க. உங்களுடைய கௌரவத்தை உங்களுடைய ஈகோ தூண்டி விட்டு காசு பணத்தை செலவழிக்க வைத்து விடுவார்கள். ஸோ கொஞ்சம் அதில் கவனத்தோட இருந்துங்க. அது குடும்ப உறவுகளை எந்த உறவாக இருந்தாலும் சரி. அதே போலதான் இந்த ஒரு நேரத்துல எஃபர்ட், இந்த முயற்சி பண்றீங்க இல்லையா, அந்த முயற்சி உங்களை தாண்டி, உங்களுடைய உடல்நிலையை தாண்டி உங்களால ஒரு முடியாத ஒரு விஷயத்தை, பாரத்தை தூக்கி சுமந்து கொள்ளாதீர்கள். அது காதல் துணையா இருக்கலாம், காதல் பாரமா இருக்கலாம், பிள்ளைகள் வழியில் இருக்கக்கூடிய பாரமா இருக்கலாம். ஸோ ஆசை இருக்கலாம், பேராசை இருக்கக்கூடாது சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்களுடைய பிள்ளைகளுக்காக, உங்களுடைய காதலுக்காக நீங்க போடக்கூடிய முயற்சி ஒரு எல்லை தாண்டி அதுவே உங்களுக்கு ஒரு பாரமாக, அதுவே உங்களுக்கு ஒரு பிரச்சனையா வந்துட போகுது. சரிங்களா? அப்போ செலவழிப்பதற்கு முன் பணம் காசை யோசிச்சு பார்த்து செலவழிக்கிறது நல்லது. இதுல இருந்து கவனத்தோட இருந்துங்க, மற்றபடி பயப்படாம இருக்கலாம். சோ நல்லது. நாம் இன்றைய விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்த நிச்சயமா உங்களுக்கு வேணும் பிடிச்சிருந்த லைக் பண்ணும், நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷனை தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம்.